Tamil voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. உடனடி எனர்ஜி வேண்டுமா? உங்களுக்கான ஒன்பது உணவுகள். உணவு உண்பதே ஆற்றலை பெறத்தான். சிலருக்கு அதிலும் சில உணவுகள் உடனடியாக ஆற்றலாக மாறி உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக்குகின்றன. உடல் சோர்வுற்று இருக்கும் நேரங்களில் இந்த உணவுகளை உண்பதன் மூலம் உடலுக்கு தேவையான எனர்ஜியை பெருக்கி சட்டென்று சுறுசுறுப்பாகலாம். உடனடி ஆற்றல் கிடைக்க கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
Tamil voice dot com.
ஒன்று, வாழைப்பழம். வாழைப்பழத்தில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து மற்றும் நல்ல கார்போஹைட்ரேட் நிறைவாக உள்ளன. இது உடனடி ஆற்றலை தரும். வாழை மட்டுமல்ல, ஆப்பிள், ஆரஞ்சு போன்ற பழங்களும் உடனடி ஆற்றலை தரும். நூறு கிராம் வாழையில் தோராயமாக தொண்ணூறு கலோரிகள் உள்ளன. இது உடனடி ஆற்றல் கிடைக்க செய்யும்.
Tamil voice dot com.
முட்டை. முட்டையில் மஞ்சள் கருவில் பி விட்டமின்கள் நிறைவாக உள்ளன. இவை உணவை விரைவாக ஆற்றலாக மாற்ற உதவுகின்றன. மேலும் இதில் விட்டமின் டி சத்தும் உள்ளது. கல்சியத்தை எலும்பு கிரகிக்க இது உதவுகிறது. முட்டையில் vitamin A, vitamin B fifteen, vitamin twelve, folic அமிலம் உள்ளிட்ட சத்துக்களும் பாஸ்பரஸ், செலினியம் உள்ளிட்ட தாது உப்புக்களும் நிறைவாக உள்ளன. எனவே இப்பயிற்சிக்கு பிறகு அதிக ஆற்றல் தேவைப்படும் நேரத்தில் இதை எடுத்துக்கொள்வது நல்லது.
Tamil voice dot com.
Nuts. நட்ஸில் நல்ல கொழுப்பு அதிகம் இருக்கிறது. மேலும் புரதம், நார்ச்சத்து, விட்டமின்கள், தாது உப்புக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து இருக்கின்றன. உடல் வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. அதிக ஆற்றலை கொடுக்கும் இரத்த செல்களின் உருவாக்கத்துக்கு உதவும். உடல் உறுப்புகளின் சீரான இயக்கத்துக்கும் உதவும். விட்டமின் இ நிறைந்திருப்பதால் செல்களை புத்துணர்வாக்கும். முளைக்கட்டிய தானியங்கள் மற்றும் பயறு. முளைக்கட்டிய தானியத்தில் புரதம் அதிகம். இதனுடன் காய்கறிகள் சேரும்போது எலும்பை உறுதியாக்கும். கல்சியம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அனைத்து விதமான ஊட்டச்சத்தும் நிறைந்த இவை ஒரு முழுமையான உணவு. முளைகட்டிய பயரில் விட்டமின்கள், தாது உப்புக்கள், என்சைமன், ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற சத்துக்கள் உள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்கிறது. தோல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. இதய நோய் ஏற்படாமல் தடுக்கிறது.
Tamil voice dot com.
தேன். ஒரு ஸ்பூன் தேனை சாப்பிட்டு வந்தால் அரை மணி நேரத்தில் நரம்புகள் சுறுசுறுப்பாகவும் உடலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட் அளித்து தமக்கு தேவையான எனர்ஜியை தருகிறது. சிறந்த ஆன்டி ஏஜிங் பொருளாக செயற்படுகிறது. தொண்டை உலர்வதை தடுக்கிறது. புற ஊதா கதிர்வீச்சில் இருந்து பாதுகாத்து செல்களுக்கு புத்துயிர் அளிக்கிறது. இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதனால் புற்றுநோய் உள்ளிட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்பை குறைக்கிறது.
சிவப்பரிசி தானிய வகைகளில் ஆரோக்கியம் நிறைந்த அரிய உணவு சிவப்பரிசி. சிவப்பரிசியில் மக்னீசியம், மங்கனீஸ், செலினியம், துத்தநாகம் போன்ற தாது உப்புக்கள் அதிக அளவில் உள்ளன. விட்டமின் இ சிவப்பரிசியில் உள்ளது. இதில் நார்ச்சத்து நிறைந்து இருப்பதால் செரிமானம் சுலபமாகும். சிவப்பரிசியில் உள்ள காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. இதில் உள்ள தாது உப்புக்கள் கூந்தல், பற்கள், நகங்கள், தசைகள், எலும்புகள் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகின்றன.
Tamil voice dot com.
Green tea. Green டீயில் பிளேவனாய்டுகள், கெட்டசின் முதலான பாலிஃபினால்கள் அதிகம் உள்ளது. இவை சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயற்பட்டு உடலில் உள்ள செல்கள் சிதையாமல் பாதுகாக்கின்றன. மேலும் கிரீன் டீயில் உள்ள சிறிதளவு காஃபின் மூளையில் உள்ள நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களை தூண்டி நரம்பு இயக்கங்களை புத்துணர்ச்சி அடைய செய்கிறது. மூளை நன்றாக இயங்கும், சுறுசுறுப்பான உணர்வு கிடைக்கும்.
Tamil voice dot com.
தயிர். தயிரில் உள்ள புரதம் புதிய செல்கள் வளரவும் தசைகளை வலுவாக்கவும் செய்கிறது. இதில் உள்ள விட்டமின் பி டுவெல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. புரோபயோட்டிக் நிறைந்த தயிரில் துத்தநாகம், விட்டமின் இ, பாஸ்பரஸ் ஆகியவை இருக்கின்றன. எலும்பு மற்றும் பற்களுக்கு தேவையான கல்சியம் கிடைக்க உதவும்.
Tamil voice dot com.
பழச்சாறு. குறிப்பாக ஆப்பிள், ஆரஞ்சு, எலுமிச்சை பழச்சாறு குடிப்பது சிறந்தது. ஆப்பிளில் விட்டமின்கள், நார்ச்சத்து, புரதம் ஆகியவை உள்ளன. எச்சில் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்கிறது. ஆப்பிளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மூளையில் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களை தூண்டுகிறது. ஆரஞ்சில் உள்ள விட்டமின் சி உடலில் உள்ள செல்களிலும் உடலில் உற்பத்தியாகும் ரசாயனங்களிலும் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறது. இதனால் செல்கள் பாதுகாக்கப்பட்டு நோய் தடுப்புகள் ஏற்படுகின்றன.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.